குஜராத் கடற்பகுதியில் மேலும் 2 மர்ம படகுகள் உலா வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் கடலோர காவல் படையினர் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். குஜராத் மாநிலம் போர்பந்தரிலிருந்து 365 கிலோமீட்டர் தொலைவில் இந்திய கடல் பகுதிக்குள் பாகிஸ்தான் கொடியுடன் கூடிய அந்நாட்டு மீன்பிடி படகு ஒன்று 4 பேருடன் சென்று கொண்டிருந்ததை இந்திய கடலோர காவல் படையினர் கண்டனர். உடனே அப்படகை சுற்றி வளைத்த இந்திய கடலோர காவல் படையினர் படகை நிறுத்துமாறு எச்சரித்தனர். ஆனால் அந்த படகு நிற்காமல் வேகமாக செல்ல முயன்றபோது அதனை வழிமறித்து நிறுத்திய போது படகில் இருந்தவர்கள் உள்ளே இருந்த வெடிப்பொருட்களை வெடிக்க செய்தனர். இதனால் அந்த படகு கடலில் மூழ்கியது. இதனை அடுத்து கூடுதல் படையினர் வரவழைக்கப்பட்டு மூழ்கிய படகை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தக்க நேரத்தில் இந்திய கடலோர காவல்படை அவர்களை சுற்றி வளைத்ததால் தீவிரவாதிகள் இந்தியாவிற்குள் ஊடுருவி நிகழ்த்த இருந்த நாச வேலை முறியடிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தின விழாவிற்கு அமெரிக்க அதிபர் ஒபாமா வருவதையொட்டி தாக்குதல் நடத்த தீவிரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியுள்ளனர். இந்நிலையில் குஜராத் வழியே இந்தியாவிற்கு நுழைய முயன்ற தீவிரவாதிகளை கடலோர காவல் படையினர் தடுத்து நிறுத்தியதால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதற்கிடையே குஜராத் கடற்பகுதியில் மேலும் 2 மர்ம படகுகள் உலா வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளதால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.